அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் சொல்ல போகிற செய்தி வந்து ஒரு உளவியல் செய்திங்க. இந்த உளவியல் செய்தி என்ன சொல்கிறதுன்னா, பழமையான இனிமையான தருணங்களை நீங்கள் நினச்சி பார்க்கணும். இதுதாங்க செய்தி, சுருக்கமான செய்தி. அப்படின்னா அந்த பழமையான இனிமையான அஹ், பதிவுகளை நம்ம பதிவு பண்ணியிருப்போம். அதாவது ஃபோட்டோகிராஃப், வீடியோ இப்படிலாம் பார்த்துருப்போம். அந்த காலத்தில் வீடியோவுக்கு பதிலாக இந்த புகைப்படங்கள் தான் அதிகமாக இருந்தது. நீங்கள் பார்க்குற ஃபோட்டோ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஸ்ரீநகர், அதாவது காஷ்மீரில் எடுத்தாங்க. அந்த தோட்டத்தில், காஷ்மீரில் ரெண்டு தோட்டம் வந்து பிரசித்தி பெற்றது. எல்லா படப்பிடிப்புகளும் அங்கே நிறைய நடக்கும். அந்த ஷாலிமார் கார்டன், முகல் கார்டன். இந்த ஷாலிமார் கார்டனில் தான் இந்த பூத்து குலுங்குற அந்த ரோஜா பூக்களுக்கு மத்தியில் நான் உட்காந்து எடுக்க சொன்னேன். அப்போல்லாம் வந்து கலர் ஃபோட்டோ எடுக்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். சிம்பிளாக என்கிட்ட ஒரு கேமரா இருந்தது. எத்தனை வருஷம் ஆகி போனது, அது பிரிண்ட்டு இன்னும் நல்லா இருக்குது. அதை எடுக்க சொன்னேன், எடுத்தாங்க. ஆனால் அது அதுக்கு முன்னாடி ஒரு பாட்டு பாடிட்டு இருந்தேன். அந்த பாட்டை நான் கடைசியில் சொல்கிறேன். இதில் வர செய்தி என்னன்னு சொன்னால், நீங்கள் பழமையானவற்றை நீங்கள் நினைத்து பார்க்கின்ற பொழுது உங்களுடைய மனம் வந்து ஒரு நலமாக இருக்கும். இதுதான் அந்த செய்தி, வெரி சிம்பிள். அடுத்தபடியாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடக்கும். அந்த நிகழ்ச்சியில் மட்டும்தான் நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா உடலுக்கும் மனதுக்கும் நலமாக இருக்கும். இது விஞ்ஞான ரீதியாக சில காரணங்களாக இருக்குது. அதை இன்னொரு காணொலியில் நான் போடுறேன். அதே போல் வந்து நான் புத்தகம் வந்து உளவியல் பார்வையில் எழுதினேன். புத்தகம் படிக்கிறது வந்து ரொம்ப குறைஞ்சி விட்ட காலகட்டத்தில் ஒரு விஷுவலாக நீங்கள் பார்க்குற ஒரு செய்தியை உங்கள் மனசில் படியுங்கிறதுனால தான் இதை நான் இந்த பதிவிடுறேன். அதே போல் அந்த பாட்டு என்ன தெரியுங்களா? அந்த கார்டனில் பாடிட்டு இருந்த நினைவு எனக்கு இருக்கிறது. ஏரியிலே ஒரு காஷ்மீர் ரோஜா என்னடி நீராடுது, ஏரியிலே ஒரு காஷ்மீர் ரோஜா என்னடி நீராடுது, அதன் இதழ்களின் மீது பாண்டிய நாட்டு முத்துக்கள் யார் தந்தது, ஆ ஏரியிலே ஒரு காஷ்மீர் ரோஜா என்னடி நீராடுது, என்னடி நீராடுது. அதே போல் பழமை நினச்சி பாருங்க. நன்றி, வணக்கம்.